Hadhis ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னிடம் உங்களில் மிக விருப்பமானவரும் மறுமையில் என்னுடன் நெருக்கமாக அமர்ந்திருப்பவரும் யாரெனில், உங்களில் குணத்தால் மிக நல்லவரே ஆவார். மேலும் என்னிடம் உங்களில் மிக பெரும் கோபத்திற்குரியவரும் மறுமை நாளில் என்னை விட்டும் உங்களில் மிகவும் தூரமாக இருப்பவரும் யாரெனில், அதிகமாக பேசுவோர், நாவை சுழற்றி பேசுவோர், அதிகமாக பெருமை பேசுவோர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிதி இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு. இது ஹசன் என திர்மிதி imam கூறுகிறார்கள்.